Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடக்கூடிய வெஜ் பப்ஸ் தாங்க செய்ய போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக ஹெல்த்தியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமான முறையில் நம்ம செய்ய போகிறோம். வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் மூணு உருளைக்கிழங்கை நல்லா வேக வைத்து தோல்களை உரித்துட்டு இது போல் நல்லா மசித்து விட்டுக்கலாங்க. இது ரொம்ப குழைவாக மசிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா உதிரியாக பொல பொலன்னு வர்ற அளவுக்கு மசிச்சா போதுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை கப்பு பச்சை பட்டாணியை நல்லா ஊற வைத்து பிறகு வேக வைத்து இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு மைதா மாவை இது போல் ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாவுகளை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்போ தான் இந்த சால்ட்டு இந்த மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நம்ம இது போல் நல்லா கலந்து கொடுத்த பிறகு இந்த மாவுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. தண்ணிகளை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து பிசையணும். அப்போ தான் நமக்கு மாவு கரெக்டான பக்குவத்தில் கிடைக்குங்க. இது ரொம்ப கஷ்டப்பட்டு பிசையணும்னு அவசியம் இல்லை. நம்ம சேர்த்துருக்கிற மாவும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆனாலே போதுங்க. அந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் மாவுகளை பிசைந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருண்டைகள்லேருந்து ரெண்டு பாகமாக நம்ம பிரிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அதுலேருந்து ஒரு பாகத்தை எடுத்து இது போல் ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவு வருங்க. மொத்தம் நம்ம நாலு உருண்டைகள் ரெடி பண்ணி இது போல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது போல் கிச்சன் மேடையில் மாவுகளை தூவி விட்டுட்டு ரெடி பண்ணி வைத்த உருண்டைகளிலிருந்து ஒரு உருண்டையை இது போல் எடுத்துட்டு கைகளால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது மேலே மாவுகளை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இப்போ சப்பாத்தி கட்டையால் நம்ம நல்லா திரட்டிக்கலாங்க. இது திரட்டும்போது ஒரு பக்கம் திக்னஸாக ஒரு பக்கம் மெல்லிஸாக அப்படி இருக்கக்கூடாது. எல்லாம் ஒரே லெவலாக இருக்கிற மாதிரி நம்ம நல்லா மெல்லிஸாக திரட்டிக்கணும். இப்போ பாருங்க, இது போல் நம்ம ஈவனாக திரட்டிக்கணுங்க. இதே போல் நம்ம நாலு உருண்டைகளையுமே திரட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு லேயரில் ஒரு ஸ்பூனு பட்டர், அப்படி இல்லைன்னா ஆயில் சேர்த்துட்டு இது போல் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கணும்.
பிறகு இது மேலே கொஞ்சமாக மைதா மாவுகளை லைட்டாக தூவி விட்டுக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி வைத்த நாலு லேயருமே ஒன்று மேலே ஒன்று சேர்க்க போகிறோம். அதனால் இது போல் நம்ம மாவுகளை தூவி விட்டால் தான் ஒரு லேயர் மேலே ஒரு லேயர் ஒட்டாமல் இருக்குங்க. இந்த பப்ஸும் நல்லா கிறிஸ்பியாக லேயர் லேயராக கிடைக்கும். இதே போல் நம்ம நாலு லேயருமே இதே ப்ரொசீஜரில் ரெடி பண்ணிக்கலாம். பட்டருக்கு பதிலாக ஆயில் கூட அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. ஆனால் அது மேலே மாவு தூவ மறந்துடாதீங்க. இது போல் லைட்டாக தூவி விட்டுட்டு நம்ம நாலு லேயருமே ரெடி பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருதில்ல? அப்போ நீங்கள் கீழே மாவுகள் கரெக்டாக போட்டால் தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இது போல் நம்ம நல்லா மடக்கி விட்டுக்கலாங்க. ரெண்டு பாகமாக மடக்குன பிறகு இது மேலே மறுபடியும் ஒரு ஸ்பூன் பட்டரை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதே போல் லைட்டாக மாவுகளை தூவி விட்டுக்கலாம். தூவிட்ட பிறகு மறுபடியும் இதை மூணு லேயராக இது போல் மடக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இது போல் ஒரு கவரில் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரம் விட்டுடலாங்க. இந்த டைமில் ஸ்டஃபிங்க்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா இது போல் அமுத்தி விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பக்குவத்தில் வதங்கினா போதுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை கத்திரிக்கோளால் கட் பண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது கருவேப்பிலை இலைகளும் உள்ளே போயிடுங்க. நம்ம முழுசாக சேர்த்தோன்னா அந்த இலைகளை மட்டும் எட்டு எடுத்து போட்டுருவாங்க, அதனால தான். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகும் வரை நல்லா இஞ்சி பூண்டுகள்லாம் வதங்கின பிறகு ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணுங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அதுவரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளிகள் இது போல் நல்லா வதங்கின பிறகு சின்ன சைஸ் கேரட்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே வேக வைத்த பட்டாணிகள், வேக வைத்து மசித்த உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இது நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பட்டாணியும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்குறோம், அதனால் இதை வேக வைத்த பிறகு தான் சேர்க்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு முடியும். இது போல் மிக்ஸ் பண்ணின பிறகு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மசாலா தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிக்சடு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வெஜ் இல்லாமல் முட்டை பப்ஸு செய்கிற மாதிரி இருந்தால் இந்த வெஜிடபிள்ஸு சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக மசாலாவை சேர்த்துக்கலாங்க. ஆனால் நம்ம முட்டையை தனியாக அவித்து கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் நம்ம அந்த கட் பண்ண முட்டையை வச்சு க்ளோஸ் பண்ணணும். மற்றபடி வெஜ் பப்ஸுக்கும் முட்டை பப்ஸுக்கும் ஈவன் மெத்தடு தாங்க. இப்போ இது போல் இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது அப்படியே ரெண்டு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த கேரட் வேகிறதுக்காகங்க, அது ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் தண்ணி சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. நம்ம ஆல்ரெடி வேக வைத்து தான் சேர்த்துருக்குறோம், அதனால் நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி திரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே எடுத்துக்கலாம். அரை மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது போல் கிச்சன் மேடையிலே லைட்டாக மாவுகளை தூவி விட்டுட்டு இது அப்படியே சப்பாத்தி கட்டையால் நல்லா நம்ம ஈவனாக திரட்டிக்கலாங்க. பாருங்கள், இது போல் திரட்டிட்டு கத்திகளால் ஓரங்களை சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே நாலு பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இந்த லேயரை ஒன்று ஒன்றா பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் இருந்து ஒரு லேயரை மட்டும் எடுத்துட்டு லைட்டாக தீத்தி விட்டுக்கணும். இது போல் இது நடுவில் மசாலாவை ஸ்டஃபிங்காக வச்சுக்கலாங்க. நிறையா வைக்காமல் அளவாக சேர்த்துக்கோங்க. இது போல் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஓரங்களை அப்படியே எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வச்சு ஓட்டணும்னு அவசியம் இல்லைங்க, சூப்பராக நமக்கு க்ளோஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பப்பட்ட ஷேப்புக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. பிகினர்ஸ்க்கெலாம் இந்த ஷேப் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது இருக்கட்டும். இப்போ இதை பொரிக்கிறதுக்காக ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் ரொம்ப நிறைய சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். ஆயில் நல்லா சூடான பிறகு இந்த பப்ஸுகளை இது போல் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கணும்.
அவ்வளோதாங்க. ஃபுல்லாக முழுகிற அளவுக்குலாம் எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே நம்ம பெரட்டி விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது போல் பொரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் குக்கரில் நம்ம கேக்கு வேக வைப்போம் பார்த்தீங்களா, ஃப்ரீ ஹீட் பண்ணி அந்த மெத்தட்லேயும் நம்ம செய்யலாங்க. ஆனால் இது மேலே எண்ணெய் அப்படி இல்லைன்னா முட்டை கலவையை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா வேக வச்சுக்கணும். எண்ணெயில் நம்ம பொரித்து எடுக்கணுன்னா முட்டை கலவையெல்லாம் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நமக்கு நல்லா பொரிஞ்சு கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்தில் எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டி இந்த பப்ஸுகளை எடுத்துக்கலாம். டச் பண்ணும்போதே தெரியுதுங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான கிறிஸ்பியான வெஜ் பப்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? நல்லா நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி பண்ணி பப்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த ஓரங்களெல்லாம் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஆல்ரெடி நான் ஒன்று டேஸ்ட்டு பார்த்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எக் பப்ஸு எப்படி செய்யணும்னு நான் வீடியோவிலே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி நான் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது போல் இன்னும் நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.